அண்ணா கோட்டசாமிண்ணே, கோட்டசாமிண்ணே, அண்ணா
ஆக்கங்கிட்ட கூவ இவ்வளவு பேர் நிக்க முடியல, அப்புறம் என்ன அண்ணன் ஒண்ணு?
என் தங்கச்சிக்கு ஆபத்து அண்ணா.
அவனுக்கு கல்யாணம் போகுது, எதுவும் சொல்லிட்டு வர மாட்டா.
கோட்டசாமி உங்களை பார்க்க விட மாட்டேங்கிறாங்களே அண்ணா, சீக்கிரம் வாங்கண்ணே, என் தங்கச்சிக்கு ஆபத்து.
போ போல சொன்ன கேக்
இருச்சினியா, ஏன் பத்திரத்தா, என்ன சமாச்சாரம்?
அண்ணே, உங்க பெரியப்ப சங்கரபாண்டி ஊர்ல இருந்து வரேனே.
சரி,
உங்க ஊர்ல மோர் விற்கிறாளே ஆண்டாளு, என் தங்கச்சிண்ணே.
எது மோர்னு சொல்லி எங்க ஊர்ல கொண்டாந்து கல் விற்பாள் அவளா?
ஆமாண்ணே.
அவளுக்கு என்ன இப்போ?
உங்க பெரியப்பா அவளை கடத்திட்டு போய் கட்டாய கல்யாணம் பண்ணி வைக்க போறாருண்ணே. அவளை நீங்க தானே வந்து காப்பாத்தணும். அண்ணே வாங்கண்ணே.
போல
அண்ணே நீங்க வரலண்ணா என் தங்கச்சியோட மானமா போயிடும். என் தங்கச்சி சொல்லி தானே உங்களை கூப்பிட வந்தேன். அண்ணே வாங்கண்ணே, அண்ணே வாங்கண்ணே, அண்ணே அண்ணே
இல்ல சொல்லிக்கிட்டு இருக்கோம்ல, போல.
சினியா, இல்ல இல்ல சினியா, ஒரு புள்ளியோட வாழ்க்கை பிரச்சனைங்க.
அண்ணே.
நான் வேணா போய் என்னன்னு பாத்துட்டு வந்துருந்தேன்.
ஐயா கற்கல்ல தாலி கட்டணும் நீ.
நான் வந்துருந்தேன். கல்யாணத்துக்கு உண்டான வேலையை பாருங்க. ஏய் பாத்துக்கல, பாலே போலாம். மாமல நான் கூற போவான்.
இல்ல இல்ல ஆஞ்சநேயர்களா, நீங்க எங்க போறீங்க?
அண்ணன் தனியா போகுது இல்ல,
அண்ணனுங்க தகர மாட்டேங்க, ஏற்கனவே தகரா இருக்கு. நாங்க போய் காப்பாத்த போறோம்.
நாங்க போய் காப்பாத்த போறோம்.
வேண்டாம் வேணாம், ஒருத்தனே போதும். போங்களே. ஏல இவ்வளவு பேரும் வேலை செய்தோம்ல, நீ என்ன இங்க நிக்க?
ஐயே நிக்க வைக்க போக்கேன்னு இந்த ஆள் டார்ச்சர் தாங்க முடியலடா சாமி.
ஏய் நிறுத்துங்கள, இந்த கல்யாணத்தை நடக்க விட மாட்டேன். கோட்டசாமி இருக்க வரைக்கும் இந்த கல்யாணம் நடக்காது. விடுங்கள.
தாலி கட்டப்படாது.
ஏய் சொன்னா கேளு, வீணா பிரச்சனை பண்ணாங்க, எல்லாம் போயிருங்க.
பெரியவனே, நம்ம ஆளுகெல்லாம் தயாரா இருக்காங்கல்ல?
டேய் மாப்ள, நம்ம ஊருக்காரன் எவனோ அடிக்கிறான், புடி அவனை.
இனிமேல நமக்கு இங்க வேலை இல்லடா. ம்.
எல்லா பயிலையும் அடிச்சு விரட்டிட்டேன். இனிமே ஒரு ரூபாய் வரமாட்டான். வாங்க, கொண்டு போய் உங்களை வீட்டுல விட்டு போறேன். வா போலாம். ஏமா வாமா, வா. ஏன் நிக்க?
ஏன் இப்படி செஞ்ச? ஏன் என் கல்யாணத்தை தடுத்து நிறுத்தின? நான் உனக்கு என்ன கெடுதல் செஞ்சேன்?
என்ன சொல்லுத? உன் கல்யாணத்தை நான் தடுத்து நிறுத்தினா? உன்னை யாரோ கடத்திட்டு போய் கல்யாணம் பண்ண பாக்கானுவ, வந்து காப்பாத்துங்கன்னு சொன்னானுவ, அதுக்காண்டி தான் வந்தேன்.
என்ன கடத்திட்டு வந்து கல்யாணம் பண்ண போறாங்களா? யார் யா சொன்னது? இது நானே சம்மதிச்ச கல்யாணம் ஐயா. கடத்திட்டு வந்தாங்கன்னு யார் சொன்னது? நான் வந்து சொன்னேனா? எங்க ஆத்தா வந்து சொன்னானா? இல்ல என் தங்கச்சி வந்து சொன்னாளா? உங்களை விட்டா இந்த உலகத்துல எனக்கு வேற நாதி ஏதியா? என் வாழ்க்கை அநியாயமா கெடுத்துட்டியே.
ஆண்டாளு, எனக்கு ஒண்ணுமே தெரியாது ஆண்டாளு. உனக்கு தான் தெரியும்ல, யாருக்காவது கஷ்டம்னா உடனே ஓடிந்து உதவி செய்வேன்னு. சத்தியமா சொல்லுது ஆண்டாளு, உன் கல்யாணத்தை தடுத்து நிறுத்துறதுக்காண்டி நான் இங்க வரல. எங்கேயோ தப்பு நடந்திருக்கு, யாரோ என்னை திட்டம் போட்டு ஏமாத்தாங்க. ஏமா நீங்க ஒண்ணும் கவலைப்படாதீங்கம்மா. எம்புட்டு செலவானாலும் உங்க மவளுக்கு வேற ஒரு நல்ல மாப்பிள்ளைய பார்த்து நானே கல்யாணம் பண்ணி வைக்கேன். வாங்கம்மா போலாம்.
எதுக்குப்பா வீட்டுக்கு? இனிமே ஊருக்குள்ள இவளை எல்லாருமே கேவலமா பாப்பாங்களேப்பா. எப்படிப்பா ஊருக்குள்ள நுழையிறது? இதோ இதோ இன்னொரு பொட்ட புள்ள இருக்கு, இவளை எப்படிப்பா கரை சேர்க்கிறது? நீ ஊருக்கே நியாயம் சொல்றவ, இவளுக்கு ஒரு நல்ல நியாயத்தை சொல்லு. இல்ல நாங்க 3 பேருமே உசுர மாச்சுக்குவோம்.
என் கரிசக்காட்டு பூவே, இறந்து விட்டதாக முடிவு கட்டிய என் காதல் மீண்டும் உயிர் பெற்று விட்டது. இனி என்றும் நீ என் சொந்தமே.